Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் இங்கே தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே, அதை பயன்படுத்திக்கலாம். உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம இடையில சொல்ல போறோம். ஸோ அதுக்காக நீங்க கடைசி வரைக்கும் நம்ம இந்த வீடியோவை பார்க்க வேண்டியது அவசியங்க. நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்க அதுல சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல கிளிக் பண்ணிட்டு உங்க ராசி பலனை நீங்க துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்க மீனமா இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு யாருக்கெல்லாம் பர்த்டே இருக்கோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்கிறத தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ அந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மன உறுதி உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேணும். ஸோ அது உங்களுக்கு இருக்காங்கிறத நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த விஷயம் அப்படின்றத இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் த- தாராளமாக தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் ராசியிலேயே கேது பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஏழாம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்களோடு ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. மேலும் இது ராசியை பார்த்து கொண்டுள்ளது நண்பர்களே. பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பான நலன்மைகள் உண்டு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் சந்தோஷமாக நிறைய செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வழக்கத்தை விட அதிகமாக செலவு செய்வீங்க. ஆனால் அப்படி செலவு செய்யறது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. ஏன்னா அது சுப செலவுகளாக அமையுங்க. ஏதாவது பொருள் வாங்குறது அல்லது வீட்டுக்கு ஏதாவது காரியங்கள், சுப காரியங்கள் நடத்துவதற்கான செலவுகள் போன்ற செலவுகள் இன்றைய தினம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மகிழ்ச்சியாக செலவு பண்ணுவீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சிகள் நிரம்பி காணப்படும் நண்பர்களே. சில காஸ்ட்லியான திங்ஸ் மீது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக வகைப்படுத்தி செலவு பண்ணணுங்க. ஒரு கட்டுப்பாடு ஏற்படுத்தி கொண்டு செலவுகள் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பிறமொழி பேசக்கூடிய மக்களின் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உடலை ஃபிட்டா வைக்கிறதுக்கு நீங்க யோகா, எக்ஸசைஸ் போன்றவற்றை செய்யலாம். இன்றைய தினம் நீங்க அதிகமாக சாப்பிட்றதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகுங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல புதிய முதலீடுகள் இன்னைக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது அனுபவ அறிவை பொறுத்து உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உங்கள் மீது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. இன்றைய தினம் நல்ல ஒரு வளர்ச்சியை உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் காண முடியும் நண்பர்களே. எதிர்பாராத திடீர் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் நெருக்கடி ஏற்படலாம். ஆனாலும் அதை தீர்ந்துவிடும் என்பதால், மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. அனுபவபூர்வமா இன்னைக்கு பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு மதிப்பான ஒரு செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படும். பண வரவுகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான ஒரு அப்ரோச், ஒரு கண்ணோட்டம் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அவ்வளவு பெருசாக உங்களுக்கு கைகூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளணுங்க. எந்த விதமான கட்டாயப்படுத்தலும் நிர்பந்தமும் உங்களது காதலருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்க காதல் வாழ்க்கையில சில பிரிவுகள் ஏற்படலாம். இன்றைய தினம் கண்டிப்பாக அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்க குழந்தைகள் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. குழந்தைகளுக்கு ஏதாவது பரிசளிக்கக்கூடிய விழா அழைப்பதற்கான ஒரு இன்விடேஷன்ஸ் டைப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்விடேஷன்ஸ் நீங்க இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக ஏதாவது சுபகாரியங்கள் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே.
மேலும் உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையானது நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக போகிறதுனால உங்க கனவு நிஜமாகக்கூடிய ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக புதிய முயற்சிகள் எதுவும் இல்லை செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. புதுசாக ஒப்பந்தங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க கையெழுத்து சைன் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்களை ஏற்படுத்திக்கிறதுனால குடும்பத்துல சண்டைகள் வந்து போகலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் நான்காம் நம்பரை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் நம்பர் ஃபோர் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாக நீங்களும் பலன் பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போதே இணைந்திருங்கள். உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. பொன் நிறம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பிற மொழி சார்ந்த பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகள் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. மேலும் ரொம்ப ஆர்வமா சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கணும் அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. செலவுகளை கொஞ்சம் வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஆர்வம் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு புதிய முதலீடுகள் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். தகுந்த ஆலோசனைகளை பெற்று முதலீடுகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. எதிர்பாராத பயணங்கள் மூலமாக கொஞ்சம் நெருக்கடி ஏற்படலாம். ஆனாலும் உங்கள் மீது தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உலக வாழ்க்கை பற்றிய ஒரு புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகிறதுனால அது இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கலாங்க. ஆனா உங்க பேச்சுக்கள் இன்னைக்கு வேற லெவல்ல இருக்குங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் வெளிப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு கெத்தான மதிப்பு மிகுந்த நாளாக உங்களது பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். பண வரவுகள் பெருகுங்க. வியாபாரத்திலும் சரி, இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகளை முயற்சி செய்வதிலும் சரி உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தன வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஒரு மதிப்பு மிக்க நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.